ஆல்பட்ராஸ் அழகான அதிசயம். இயற்கையின் விசித்திரங்களை ஆல்பட்ராஸை தவிர வேறெந்த பறவையையும் கொண்டு விளக்கிவிட முடியாது. காலங்காலமாக நாம் அறிந்ததை விட இந்த பறவைகள் எவ்வளவு தூரம் பறக்கின்றன என்பதை செயற்கைக்கோள்கள் நமக்கு காட்டியுள்ளன. பழுப்பு தலையுள்ள ஆல்பட்ராஸ் பறவையால் புவியையே நாற்பத்தி ரெண்டு நாட்களில் வட்டமடிக்க முடிகிறது. ஒரு ஆல்பட்ராஸினால் புவியின் சுற்றளவை போல மூணு மடங்கு தொலைவையே ஒரே ஆண்டில் கடக்க முடியும். கிட்டத்தட்ட மூன்று மீட்டர் நீளமுள்ள இதன் இறக்கைகளை நீண்ட தூர பயணத்தின் போது இதன் பயன்படுத்துவதே இல்லை என்பது இன்னொரு ஆச்சரியம். அமெரிக்க வெண்ணிற நெற்றி கழுகை விட இது இரு மடங்கு எடை கொண்டிருந்தாலும் காற்றை கிழித்துச் செல்லும் வேகம் மிக அதிகம். ஆல்பட்ராஸ் காற்றை எல்லா வகையிலும் பயன்படுத்தி கொண்டு கோணல் மாணலாக ஜிக்ஸாக் வடிவம் போல பறக்கிறது. ஆல்பட்ராஸின் இதய துடிப்பு அது ஓய்வெடுக்கும் போது இருப்பதை விட பறக்கும் போது குறைவு. இயற்கை மற்றும் மூட்டுகளில் உள்ள லாக் அமைப்பு காரணமாகவே இது பறக்கும் போது இறக்கைகள் இயங்குவதில்லை. ஆல்பட்ராஸின் தனித்துவமிக்க அளவு, ஆற்றல், இடைவிடாது மிக நீண்ட தூரம் பறக்கும் தன்மை ஆகியவை பார்ப்பவரை தடுமாறச் செய்யும். பறவை பிரியர்களுக்கு இது அற்புதமான விஷயம்.